அதிமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு சென்னையில் ஆலோசனை நடத்துகிறது. அது சார்ந்த முக்கிய செய்தியை பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் சுபாஷிடம் கேட்கலாம். சுபாஷ், இப்ப தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வார்கள் என்று ஒரு தகவலும் கூட சொல்லப்பட்டிருந்தது. தற்பொழுது இந்த ஆலோசனை கூட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் ஆலோசிக்கப்படுகின்றன?
அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு நாளையிலிருந்து வரும் 10ஆம் தேதி முதல் தமிழகத்தின் மண்டலம் வாரியாக 9 மண்டலங்களாக அவர்கள் பிரித்திருக்கிறார்கள். அந்த 9 மண்டலங்களிலும் நேரடியாக அவர்கள் மக்களுடைய கருத்தை கேட்க இருக்கிறார்கள். தற்போது நாம் பார்க்கக்கூடிய காட்சி, அதிமுக அலுவலகத்தில் தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு கலந்து ஆலோசித்து வருகிறது. அவர் முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன், OS Manian, Jayakumar, Valarmathi, Ponnaiyan, RB Udhayakumar ஆகியோரெல்லாம், இந்த செம்மலை ஆகியோரெல்லாம் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறாங்க. இந்த 9 மண்டலங்கள்ல நாளை சென்னை மண்டலத்துல நடைபெற இருக்கிறது. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய இந்த 4 மாவட்டங்களுக்கான சென்னை மண்டலத்திற்கு கஜலட்சுமி திருமண மண்டபத்துல பூந்தமல்லி நெடுஞ்சாலை வேலப்பஞ்சாவடியில இந்த ஆலோசனை கூட்டமானது காலை 9 மணிக்கு தொடங்க இருக்கிறது. தேர்தல் சம்பந்தமாக மக்கள் பிரச்சனையை தீர்வு காணும் வகையில எதிர்கால நாட்டின் வளர்ச்சி திட்டங்களை உள்ளடக்கிய ஆகியவை இந்த தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் என்று அதிமுக தேர்தல் அறிக்கை குழு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் மக்கள், தொழிலதிபர்கள், சாமானிய தொழில் செய்யக்கூடியவர்கள் ஆகியோரெல்லாம் நேரடியாக சென்று கருத்து கேட்கப்பட்டு அதன் அடிப்படையில் இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்படும் என்று அதிமுக தெரிவித்திருக்கிறது. அது குறித்து தற்போது இந்த ஆலோசனையானது விவாதித்து வருகிறது. தொடர்ச்சியாக அடுத்த 6 நாட்கள் 9 மண்டலங்கள்ல இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற இருக்கிறது. நாளை சென்னை மண்டலத்திற்கும், மாலையில் வேலூர் மண்டலத்திற்கும் இந்த ஆலோசனை கூட்டமும், நாளை மறுநாள் 6ஆம் தேதி விழுப்புரம் மண்டலம், சேலம் மண்டலத்திற்கும், 7ஆம் தேதி தஞ்சாவூர், திருச்சி மண்டலங்களுக்கும், 8ஆம் தேதி திருநெல்வேலி, 9ஆம் தேதி மதுரை மற்றும் 10ஆம் தேதி கோவை மண்டலங்களுடன் இந்த மக்கள் சந்திப்பு அவர்களிடம் கருத்து கேட்பது என்பது நிறைவு செய்து அதிமுக தேர்தல் அறிக்கை தயார் செய்யப்பட இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சுபாஷ்.